Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயில் வேலைக்கு கிளம்பாமல் இருக்கிறத பார்த்துட்டு சரவணன் கேட்குறாரு, என்னாச்சு தங்கமயில், ரெண்டு நாள் தான் வேலைக்கு போயிருக்க, அதுக்குள்ளே இவ்வளோ சோகமாக இருக்க, ரொம்ப டயர்டான மாதிரி தெரியுதே அப்படின்னு கேட்க, ஆமாங்க, வெளியில் போய் வேலை பண்ண பிடிக்கவே இல்லை, எத்தனை தடவை சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, பேசாமல் நான் அத்தை கூட உதவியாக வீட்லேயே இருக்கட்டுமா, வீட்டு வேலையெல்லாம் நல்லா பொறுப்பாக செய்வேங்க, உங்களுக்கு தான் தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே சரவணனும், அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை, நீ நிறைய படிச்சிருக்க, வீட்லேயே நீ தானே தங்கமயில் நிறைய படிச்சிருக்க, நீ வெளியில் போய் வேலை பார்த்தா தானே அப்பாவுக்கும் எனக்கும் பெருமையாக இருக்கும், அப்பாவே சொன்னதுக்கப்புறமா நீ வேலைக்கு போகாமல் வீட்டு வேலையை செஞ்சிட்டு இருந்தா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ முதல்ல கிளம்பு, நானே உன்னை கூட்டிகிட்டு போய் ஆஃபீஸில் விட்டுறேன் தங்கமயில், தூரமாக இருக்கிறதுனால போயிட்டு வர உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு போல, அதானேன்னு கேட்க, ஆமாங்க அதே தான், என்னை என்னைக்கு நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க நான் சொன்னதை கேட்குறதுக்கு, உங்கள் அப்பா என்ன சொன்னாங்களோ அதுதான் சரின்னு சொல்வீங்க, என் கஷ்டம் யாருக்கும் புரிய போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலும் வேலைக்கு கிளம்புறாங்க. கோமதி எப்பயும் போல எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. தங்கமயில் கொஞ்சம் கூட வேலைக்கு போக பிடிக்காம அங்கேருந்து கிளம்புறத பார்த்துட்டு இங்கே மீனா சொல்கிறாங்க, என்ன மயிலக்கா இன்றைக்கும் ரொம்ப சோகமாகவே வேலைக்கு கிளம்புறீங்க, ஏதாவது பிரச்சனையா, இல்லை வேலைக்கு போக உங்களுக்கு பிடிக்கலையாக்கா அப்படின்னு கேட்க, அதை ஏன் கேட்குற மீனா, அதான் உன்கிட்ட நேத்தே சொன்னேனே, வேலையை பற்றி பேசினாலே எனக்கு ரொம்ப கோவமாக தான் வருது, எதுக்கு தான் படிச்சனோ எதுக்கு தான் வேலைக்கு போகிறனோன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, அக்கா கொஞ்ச நாள் அப்படி இருக்கும், அதுக்கப்புறமா பழகுனதுக்கு அப்புறமா நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்க்கா, என்ன பாருங்க, எனக்கும் தான் முதல்ல பிடிக்காம சேர்ந்தேன், ஆனாலும் இப்போ நிறைய சம்பாதிக்கிறதுனால என் அப்பாவே மனசு மாறிட்டாரு, அதே மாதிரி இங்கே நீங்களும் வேலைக்கு போனால் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்கக்கா, பழகிரும், நீங்கள் கிளம்புங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பிடிக்காம வேற வழி இல்லாமல் வேலைக்கு கிளம்புறாங்க தங்கமயில். இங்கே சரவணன் கூட தங்கமயில் போயிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கேயே என்னை இறக்கி விட்டுருங்க, நான் பஸ்லேயே போயிட்டு வரேன், அம்புட்டு தூரம் நீங்கள் தேவையில்லாமல் வரணும் போகணும் அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் என்னை கொண்டு போய் வேலையில் விடுறேன்னு சொல்லி உங்கள் வேலைக்கு நீங்கள் நேரம் கழிச்சு போனீங்கன்னா பிரச்சனை ஆயிராதான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பா என்ன சொன்னாங்கன்னு பார்த்தல, தங்கமயில நீயே கூட்டிகிட்டு போய் ஆஃபீஸில் விடு, அதே மாதிரி கூப்பிட்டு வரும்போதும் நீயே வந்து கூப்பிட்டு வந்துருன்னு சொல்லியிருக்காங்க, உன்னெல்லாம் தனியாக அனுப்ப முடியாது, இங்கே போயிட்டு வரதுலையே நீ ரொம்ப டயர்டாயிடுற, அதனால தான் நானே கூப்பிட்டு போய் விட்டுறேன், ஆஃபீஸ் என்ன அம்புட்டு தூரமாவா இருக்குது, பைக்கில் போனால் சீக்கிரமாக போயிடலாம் தங்கமயில் அப்படின்னு சொல்ல, வேண்டவே வேண்டாம், தினமும் நான் பஸ்லேயே போய்க்கிறேங்க, ஆஃபீஸுன்னு ஒன்று இருந்தால் தானே தைரியமாக உங்களை கூட்டிகிட்டு போய் விட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நானே போய்க்கிறேன்னு சொல்லி இங்கே சரவணனை சமாளித்து அங்கே வேலைக்கு அனுப்பிடுறாங்க தங்கமயில். தங்கமயில் யோசிக்கிறாங்க, நானும் மீனா ராஜு மாதிரி படி படிச்சிருந்தா நல்ல பெரிய ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போயிருக்கலாம், படிக்காத நான் எங்கே நான் வேலைக்கு போகிறது, கிடச்சது அந்த ஹோட்டல் வேலை தான், அங்கே போய் காலையிலேருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் நிற்க வேண்டியதாக இருக்குது, அவங்க சொல்கிற வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது, கொஞ்சம் கூட உட்கார நேரமே இல்லை, அவ்வளோ வேலையும் செஞ்சால் நான் எப்படி வீட்டில் வீட்டில் வந்து வீட்டுக்கு வரும்போது டயர்டாக இல்லாமல் இருக்கிறது? வேலை செய்ய பிடிக்கல, ஆனால் வேலைக்கு போகணும்னு எல்லாரும் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏற்கனவே ஹோட்டல் வேலை கிடச்சதுனால அங்கேயாவது போவோம்னு சொல்லி இங்கே த தங்கமயில் போயிடுறாங்க. போன உடனே அந்த ஹோட்டலோட ஓனர்கிட்ட, சார் எனக்கு வேலை தரேன்னு சொன்னீங்கல்ல, நான் வந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்ல அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே சிரிக்கிறாங்க. என்ன இவங்க வே டீச்சர் வேலை பார்க்குற மாதிரி வந்திருக்காங்க, நம்மளை மாதிரி இருந்தால் தானே ஹோட்டலில் வேலை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சிரிக்க உடனே அந்த ஹோட்டலோட ஓனரும், என்னம்மா நீ இன்னைக்கு நேரம் கழிச்சு வந்திருக்க, நான் சொன்ன நேரத்துக்கு வந்துடணும், சீக்கிரமாக வந்துடணும், புரியுதா? அவங்கள மாதிரி நான் கொடுக்குற வேலையெல்லாம் சரியாக செய்யணும், அப்போ தான் அன்னன்னைக்கு உள்ள சம்பளம் கிடைக்கும். நீ தெளிவாக வேலை செய்யலைன்னா அப்புறம் வேலையிலேருந்தே உன்னை போக சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு தங்கமயிலும், இல்லை சார் நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் தெளிவாக சரியாக செய்வேன், இப்போ என்ன சார் செய்யணும்னு சொல்ல, நீ உள்ளே போமா, அங்கே வேலை பார்க்குறவங்க நீ என்னென்ன செய்யணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு இங்கே உள்ளே அனுப்பிடுறாங்க. தங்கமயில் அங்கே போனதுக்கப்புறமா தான் தெரியுது அங்கே கிச்சனில் மாவரைக்கிறது எல்லாத்தையும் சுத்தம் செய்கிறதுன்னு ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருக்காங்க தங்கமயில். இதை தான் வீட்டில் செய்கிறேன்னு சொன்னால் விட மாட்டேங்கிறாங்க. இந்த ஹோட்டலில் வந்து இப்படியெல்லாம் வேலை செஞ்சு சம்பாதிச்சு கொண்டு போய் கொடுக்கணும்னு எனக்கு ஏன் இப்படி ஒரு ஒரு நிலமை வந்துச்சுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாங்க தங்கமயில். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, அதான் வந்தவங்க சாப்பிட்டுட்டு போனால் தட்டெல்லாம் எடுக்கணும்னு தெரியாதா, சீக்கிரமாக அந்த டேபிளை போய் முதல்ல சுத்தம் செய்யுங்க, இப்போ தான் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா சொன்னதை கூட செய்ய மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு தங்கமயில அங்கே வேலை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் திட்டும்போது தங்கமயில் ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்க. அந்த சமயம் தங்கமயிலோட அம்மா பாக்கியம் தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தங்கமயிலு இப்போ எங்கே இருக்க, நீ வீட்டுக்கும் வரல அப்படின்னு கேட்க, சொல்லுமா எதுக்கு நான் வீட்டுக்கு வரணும், நான் தான் சொன்னேன்ல ஒரு ஹோட்டலில் வேலைக்கு சேர்ந்துருக்கேன்னு, அந்த வேலையை தான் செய்கிறேன், காலையிலேருந்து ரொம்ப வேலைம்மா, என்னால் நிற்க கூட முடியல, அவ்வளோ டயர்டாக இருக்குது, வேலைக்கு மேலே வேலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே ஹோட்டலோட ஓனர் வந்துடுறாரு. என்னம்மா நீ வேலை செய்யும்போது ஃபோனில் பேசிகிட்டு இருக்க, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கியே, முதல்ல ஃபோனை வச்சுட்டு நீ முதல்ல உள்ளே போய் வேலை செய்யுமா, வந்தவங்கள கவனிக்காம நீ பாட்டுக்கு ஃபோன் பேசிகிட்டு இருந்தா அப்புறம் வேலை இல்லைன்னு வெளியில் அனுப்பிடுவேன் அப்படின்னு தங்கமயில திட்டுறாரு. உடனே தங்கமயிலும், இல்லை சார் என்னை மன்னிச்சிருங்க, என் அம்மா தான் சார் ஃபோன் பண்ணிட்டாங்க, இனிமேல் இப்படிலாம் நடக்காது, நான் வேலை செய்யும் போது ஃபோன் பண்ண மாட்டேன் சார், காலையிலேருந்து அம்புட்டு வேலையும் நான் தான் சார் பார்த்தேன், என்ன வேலையிலேருந்து மட்டும் அனுப்பிடாதீங்க சார் அப்படின்னு சொல்ல, சரி சரி இன்னொரு தடவை இப்படி வேலை செய்யும்போது ஃபோன் பேசாதீங்க அப்படின்னு ஓனரும் அங்கேருந்து போயிடுறாரு. ஃபோனை வச்சுட்டு தங்கமயில் அவங்க சொன்ன ஒவ்வொரு வேலையும் செய்கிறாங்க. ரொம்பவே டயர்டாயிடுறாங்க தங்கமயில். இது எல்லாத்தையும் ஃபோனில் இருந்து கேட்டுக்கிட்டே இருந்த பாக்கியம் மனசு வேதனைப்படுறாங்க. என் பொண்ணு தங்கமயில பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து நல்ல மருமகளாக அனுப்புனேன், அந்த சரவணன் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சா வேலைக்கு கண்டிப்பாக போகணும்னு சொன்னது மட்டும் இல்லாமல் எங்கே போகிறதுன்னு தெரியாத என் பொண்ணு தங்கமயில் ஹோட்டலில் போயில வேலைக்கு சேர்ந்துருக்கா. இதெல்லாம் அவளுக்கு நடக்கணும்னு இது தேவையா என்ன? நான் இதை பற்றி கண்டிப்பாக சம்மந்திக்கிட்ட பேசியே ஆகணும். இப்படியே போச்சுன்னா அப்புறம் தங்கமயில் ரொம்ப மனசு வேதனைப்படுவாளே. என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்தேன்னு நினச்சா இப்படி நடந்துருச்சே அப்படின்னு யோசிக்கிற பாக்கியம் அடுத்த நாள் காலையில் தங்கமயிலோட அப்பாவையும் கூட்டிக்கிட்டு இங்கே பாண்டியன் வீட்டுக்கே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே கோமதி தங்கமயிலோட அம்மா அப்பாவை பார்த்த உடனே வாங்க சம்மந்தி வாங்க உட்காருங்க காஃபி குடிங்கன்னு சொல்லி நல்லா உபசரிக்கிறாங்க. அங்கே வந்த தங்கமயிலோட அம்மா பாக்கியம் பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க, ஏன் சம்மந்தி தங்கமயில் வேலைக்கு போயிட்டாளான்னு கேட்க, ஆமாம் வேலைக்கு போயிட்டா, சாயந்தரம் சீக்கிரமாக வந்துடுவாங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், தங்கமயிலுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, உடனே இப்படி வேலைக்கு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? வீட்டில் எல்லாரும் நல்லா தானே இருக்கீங்க, வசதி வாய்ப்பான குடும்பம், தேவையான எல்லாமே இருக்குது, அப்புறம் எதுக்காக தங்கமயில வேலைக்கு அனுப்பணும்? அவள் படிச்சுட்டு எங்கள் வீட்டில் இருக்கும்போது கூட பெருசாக வேலைக்கு போகணும்னு நினைக்கவே இல்லை. குடும்பத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்யணும்னு பொறுப்பாக அவளை வளர்த்தா இப்படி வேலைக்கு அனுப்பிட்டீங்களே சம்மந்தின்னு கேட்க, அதுக்குடனே பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே, என்ன சம்மந்தி நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க? தங்கமயில் என்ன மற்றவங்க மாதிரியா எம்புட்டு படிச்சிருக்கா, அது மட்டும் இல்லாமல் எம்ஏ இங்கிலீஷ் வரைக்கும் படிக்க வச்சுருக்கீங்களே, படித்த படிப்புக்கேற்ற வேலை ப வேலைக்கு போனால் தானே இங்கே தங்கமயிலுக்கும் பெருமையாக இருக்கும். தங்கமயில் வேலைக்கு போகிறதுனால சரவணனும் சந்தோஷமாக இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிச்சா அவங்களுக்கு தான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் கோமதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா கோமதி கல்யாணத்துக்கு அப்புறமா வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருந்திருக்கா. ஆனால் என்கிட்ட பெருசாக அதை பற்றி சொல்லலை. இப்போ வரைக்கும் நானும் படிச்சிருக்கேன், வேலைக்கு போகாமல் இருந்துட்டேனேன்னு மனசு வேதனைப்படுறா கோமதி. அதே மாதிரி என் மருமக மூணு பேரும் நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் என் மருமகள்க நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதான் அனுப்பியிருக்கேன் சம்மந்தி, நீங்கள் கவலைப்படாதீங்க. தங்கமயிலால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, தங்கமயில் நல்லா வேலைக்கு போயிட்டு வரட்டும், அதுதான் அவளுக்கு நம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்னு இங்கே பாண்டியன் சொல்ல, அதுக்கு பாக்கியம் பதில் பேச முடியாமல், என் பொண்ணு உண்மையாகவே படிச்சிருந்தா அவள் வேலைக்கு போகட்டும்னு நானும் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் அவள் தான் இவங்க நினச்ச மாதிரி பெரிய படிப்பெல்லாம் படிக்கலையே, ஹோட்டல் வேலைக்குல போயிட்டுருக்கா. இதை ஒரு அம்மாவாக இருந்து என்னால் தாங்கிக்க முடியல, வெளியில் சொல்லவும் முடியல. தங்கமயிலுக்கு இப்படி ஒரு நிலமை, நான் போய் சொல்ல போய் தான் தங்கமயிலுக்கு இப்படி ஒரு நிலைமையே வந்தது அப்படின்னு மனசு வேதனைப்பட்ட தங்கமயிலோட அம்மா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. தங்கமயில் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வேலையை பற்றி கேட்கும்போது தங்கமயிலுக்கு கோவம் வருது. யாரும் என் வேலையை பற்றி கேட்காதீங்கன்னு சொல்லிடுறாங்க. ரொம்பவே டயர்டாயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்து சரவணன் கேட்குறாரு, ஏன் தங்கமயில் ஏன் எப்போ பார்த்தாலும் ரெஸ்ட் எடுக்கணும்னே சொல்கிற? அது மட்டும் இல்லை, நீ தான் ஏசியில் உட்காந்து தானே வேலை பார்க்குற, அப்புறம் எதுக்காக இவ்வளோ டயர்டாகிற? பெரிய ஆஃபீஸு, நல்ல சம்பளம், சந்தோஷமாக வேலைக்கு போயிட்டு வருவேன்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் வேலையை பற்றி கேட்டால் கோவப்படுற, நான் கூட்டிகிட்டு போய் விடுறனாலும் வேண்டான்னு சொல்கிற. ஏன் தங்கமயில் உனக்கு வேலைக்கு போக ஏன் உனக்கு பிடிக்க மாட்டேங்குது? மீனா மாதிரியும் ராஜி மாதிரியும் நீ ஏன் வந்து வேலைக்கு போக சந்தோஷப்பட மாட்டேங்கிறேன்னு கேட்க, இங்கே தங்கமயில் பதில் பேசாமல் அழுதுகிட்டே இருக்கிறாங்க.
போதுங்க, நான் என்ன சொன்னாலும் யாரும் புரிஞ்சிக்க மாட்டீங்க, அதனால நான் பதில் பேசினாலும் ஒரு பயனும் இல்லைங்க, பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அமைதியாகவே இருந்துடுறாங்க தங்கமயில். அடுத்த நாள் தங்கமயில் எப்பயும் போல தன்னுடைய ஹோட்டல் வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே சரவணனை பார்க்கறதுக்காக அவரோட ஃப்ரெண்டு வந்திருக்காரு. உடனே சரவணன் அவங்க அம்மா அப்பான்னு எல்லாரையும் கூப்பிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டை அறிமுகப்படுத்துகிறாரு. நானும் என் இந்த ஃப்ரெண்டும் ஒரே ஸ்கூலில் தான்ப்பா படித்தோம், ஆனால் இப்போ இவன் என்னை விட ஒரு பெரிய வேலையில் இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்ல, அப்படியா, எங்கே தம்பி வேலை பார்க்குற அப்படின்னு கேட்க, இங்கே தங்கமயில் ஏற்கனவே இதுதான் என் ஆஃபீஸுன்னு பொய் சொன்ன அதே ஆஃபீஸ் பேரை வந்து சொல்கிறாரு. உடனே இங்கே சரவணனும், ஆமாம் நீ எங்கே வேலை பார்க்குறதா சொன்னேன்னு கேட்க, உடனே அந்த இடத்த சொல்லி, நான் தான்ப்பா அங்கே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், எல்லா வேலையும் நான் தான் பார்த்துக்கிறேன், ஏன் அந்த ஆஃபீஸில் உனக்கு தெரிஞ்ச யாராவது வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே சரவணனும் சிரிச்சுக்கிட்டே, பார்த்தீங்களாப்பா நம்ம தங்கமயில் எங்கே வேலை பார்க்குறாரோ அங்கே தான் இந்த என் ஃப்ரெண்டும் மேனேஜராக இருக்கான் போல், இது தெரியாமல் போச்சே, இது தெரிஞ்சிருந்தா முன்னாடியே தங்கமயில் அங்கே வேலைக்கு சேர்த்து விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா, யாரு உன் மனைவியா, அவங்க பேர் என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்க, உடனே தங்கமயில் எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கா அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு, எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் யாரும் அப்படி வேலைக்கு வந்து சேரலையே சரவணா, நீ யாரை சொல்லிட்டு இருக்க, என் ஆஃபீஸில் தான் வந்து சேர்ந்தாங்களா, உனக்கு நல்லா தெரியுமா அப்படின்னு கேட்க, இங்கே உடனே பாண்டியனும், ஆமாம் தங்கமயில் அந்த பெரிய ஆஃபீஸில் வேலை செய்கிறதா தானே எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருந்தா, உனக்கு என்னவோ தெரியா தெரியாமல் இருந்திருக்கே, அது எப்படி நீ மேனேஜராக இருந்தா கண்டிப்பாக அங்கே வேலை பார்க்குற எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கும்லப்பா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே கோமதி சொல்கிறாங்க, இல்லைங்க தங்கமயில் வேறு ஏதாவது ஆஃபீஸில் வேலை பார்த்துருப்பாளா இருக்கும் அப்படின்னு சொல்ல, இங்கே சரவணன், இல்லைம்மா நான் தான் முதல் நாளே கூட்டிகிட்டு போய் தங்கமயில் அங்கே இறக்கி விட்டேனே, எனக்கு தெரியாதாமா அப்படின்னு கேட்க, இங்கே சரவணனோட ஃப்ரெண்டு ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, என் ஆஃபீஸில் உங்கள் மனைவி வேலையை சேரவே இல்லை, வேலை பார்க்கவும் இல்லை, ஏன்னா அங்கே வேலை பார்க்குற எல்லார பற்றியும் எனக்கு தெரியும், சொல்லப்போனால் நான் தான் வேலைக்கே ஆள் எடுக்கிறேன், அப்படி இருக்கும்போது உன் மனைவி வந்தாங்கன்னா நீ பேரை சொன்ன உடனே எனக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பேரில் அங்கே யாரும் வேலை பார்க்கல சரவணா, நீ வேணும்னா உன் மனைவி தங்கமயில் கிட்ட தெளிவாக கேட்டுக்கோயேன் அப்படின்னு சொல்ல சரவணனுக்கு சந்தேகம் வருது. இன்னொரு பக்கம் தங்கமயில் எதுக்காக நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன்னு சொன்னாலும் வேண்டான்னு சொன்னா, ஒருவேளை அவள் உண்மையாகவே அவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குறாளா இல்லையா, இல்லை வேற எங்கேயாவது வேலை பார்க்குறாளா, ஒன்றுமே புரியலையே, தங்கமயில் எதுக்காக போய் சொல்லியிருக்கா அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாரு இங்கே வந்து சரவணன். இதை புரிஞ்சுக்காத பாண்டியனும், சரி அதை பற்றி அப்புறமா பேசிக்கலாம், இப்போ என்ன தங்கமயில் வந்துட்டு வந்ததுக்கப்புறம் கேட்டால் உண்மையை சொல்லிட போறா, என்ன ஏதுன்றது தெரிய போகுது, அப்படிதானே சரவணான்னு கேட்க, ஆமாப்பா ஆமாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்த இங்கே சரவணனோட ஃப்ரெண்டும் சரவணன் கிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ரொம்ப நாள் கழிச்சு என் ஃப்ரெண்டை பார்த்தேன், ஆனால் அவன் மூலமாக இங்கே தங்கமயில் அங்கே வேலைக்கு போகலன்னு தெரிய வந்திருக்கே, என்ன செய்ய, எப்படி உண்மையை கண்டுபிடிக்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு சரவணன். எங்கள் தங்கமயில் எப்பயும் போல் வீட்டுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வராங்க. ரொம்பவே டயர்டாக இருக்காங்க. எப்பயுமே வீட்டில் இருக்கிற தங்கமயில் வீட்டு வேலையெல்லாம் பொறுப்பாக செய்வாங்க. ஆனால் இப்போ அவங்களால எதுவுமே செய்ய முடியாமல் யார்கிட்டையும் பேசாமல் இருக்கிறத சரவணன் மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே கவனிக்கிறாங்க.
சாப்பிட வந்த தங்கமயில் கிட்ட சரவணன் கேட்குறாரு, தங்கமயில் உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன். அப்பா அதான் என் ஃப்ரெண்டு சொன்னானேப்பா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா தங்கமயில், நீ எங்கே வேலைக்கு போகிற, என்ன வேலை செய்கிற, கொஞ்சம் தெளிவாக சொல்லு. ஏன் கேட்குறேன்னா இன்னைக்கு சரவணனை தேடி அவன் ஃப்ரெண்டு வந்திருந்தான்ப்பா. ஏதோ ஒரு ஆஃபீஸ் பேரை சொன்னியே, அந்த இடத்துல தான் அவனும் மேனேஜராக வேலை பார்க்குறானா. ஆனால் நீ அங்கே வேலை பார்க்கலன்னு இங்கே சரவணனோட ஃப்ரெண்டு சொல்கிறான். எனக்கு ஒன்றுமே புரியல, நீ இப்போ எங்கே தான்ப்பா வேலை பார்க்குற அப்படின்னு பாண்டியன் கேட்ட உடனே தங்கமயில் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னது, ஏற்கனவே நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொன்ன இடத்துல தான் என் வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டு மேனேஜராக இருக்காரா? இந்த உண்மையெல்லாம் தெரியாமல் அதுதான் என்னுடைய ஆஃபீஸுன்னு நான் சொல்ல இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு, அதுவா மாமா, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன், அங்கே இப்போதைக்கு வேலை கம்மியாக இருக்குது, கொஞ்சம் நாள் போக போக நிறைய வேலை கொடுப்பாங்கன்னு, அதே ஆஃபீஸில் தான் மாமா வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல இங்கே சரவணன் கேட்குறாரு, இல்லை என் ஃப்ரெண்டு தான் அங்கே வேலைக்கு ஆள் எடுப்பானா, உன் பேரை சொன்னேன், ஆனால் அவனுக்கு யாரும் அப்படி வேலைக்கு சேரவே இல்லைன்னு சொல்கிறான். அவன் தெளிவாக பேசுகிறான், ஆனால் நீ பதட்டத்தில் ஏன் இப்படி பயந்துக்கிட்டே பேசிகிட்டு இருக்க? உண்மையை சொல்லு தங்கமயிலு, நீ வேலைக்கு போறியா இல்லையா? இல்லை எங்கே தான் வேலைக்கு போகிற? கூட்டிகிட்டு போய் விடுறேன்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்கிற, வேலைக்கு போக பிடிக்கலன்னு சொல்கிற, ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்ல உடனே கோமதியும் சரி விடுங்க, அதான் தங்கமயில் தினமும் வேலைக்கு போகிறாளே, போக போக பழகிடும், ஏதோ இங்கே சரவணனோட ஃப்ரெண்டு தெரியாமல் ஏதோ சொல்லிட்டு போயிருக்கான் போல அப்படின்னு அப்போதைக்கு வந்த பிரச்சனையை இங்கே த கோமதி பெருசாக எடுத்துக்காம சமாளிச்சிடுறாங்க. அதனால தங்கமயிலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எப்படியோ அத்தை மூலமாக எல்லாரும் அமைதியாயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. எப்பயும் போல் சரவணன் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே பாண்டியனோட கடைக்கு போக, பாண்டியனும் பக்கத்தூர் வரைக்கும் போகணும் சரவணா, நீ வரியான்னு கேட்க, சரிப்பா போகலாம் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் ரெண்டு பேரும் சாப்பிடாம போனதால் ஒரு ஹோட்டல் பக்கமாக போய் இங்கே பைக்கை நிப்பாட்டிட்டு, அப்பா ரொம்ப பசிக்குது, சாப்பிட்டுட்டு போயிடலாமா, இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போக ரொம்ப நேரம் ஆயிரும்லப்பா அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. இதை கேட்ட பாண்டியனும் சரி வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்காக போகிறாங்க. ஆனால் அங்கே தான் தங்கமயில் வேலை பார்க்குறாங்கன்றது தெரியாமல் இங்கே வந்து சரவணனும் பாண்டியனும் அங்கே போய் உட்காந்துட்டு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த ஹோட்டல் ஓனரும், என்னம்மா தங்கமயில் என்ன செஞ்சிட்ருக்க, இங்கே வந்து தண்ணி அடிச்சிட்டு வந்து வைமா, சொன்னாதான் வேலையை செய்கிற, வர வர வேலையை ஒழுங்காக பொறுப்பாக செய்ய மாட்டேங்கிற, வேலைக்கு சேரும்போது நல்லா தெளிவாக வேலையை செய்வேன் அப்படின்னு சொல்கிறது, ஆனால் போக போக ஒரு வேலையிலையும் பொறுப்பு இல்லை அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்க, யார் அது தங்கமயில்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சரவணன் பார்க்குறாரு. அங்கே தங்கமயிலும் யாருன்னே தெரியாமல் வந்து தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வச்சிட்ருக்காங்க. தங்கமயில் அங்கே ஹோட்டலில் வேலை பார்க்குறது பாண்டியனுக்கும் சரவணனுக்கும் தெரிய வந்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பாண்டியனும் தங்கமயிலை பார்த்துட்டு, ஏன்பா தங்கமயில் இங்கே என்னப்பா செய்கிற அப்படின்னு கேட்க, உடனே சரவணனும், ஏன் தங்கமயில் இங்கேயா வேலை செய்கிற, உன்னையே அந்த ஹோட்டல் ஓனர் திட்டிகிட்டு இருந்தாரு. அப்போ இத்தனை நாள் வேலைக்கு போகிறேன் ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து இங்கேயே வேலை பார்க்குற, என்ன தங்கமயில் இதெல்லாம் அப்படின்னு பதட்டமாக கேட்குறாங்க. இங்கே தங்கமயில் உடனே அழுதுகிட்டு பதில் பேசாமல் நிற்க அங்கே ஹோட்டலோட ஓனரும் என்ன பிரச்சனை என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது உடனே தங்கமயிலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தண்ணி கொண்டு வந்து வச்சேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. தங்கமயில் இங்கே பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்கல, ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்ற விஷயம் பாண்டியனுக்கும் சரவணனுக்கும் தெரிய வருது. ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப கோவமாக இருக்குது. ஆனாலும் எல்லாரும் வந்து போகிற இடம், இங்கே தங்கமயில் கிட்ட கேள்வி கேட்டோன்னா அப்புறம் நம்ம குடும்பமே அவமானப்பட்டு நிற்கணும், இதை பற்றி நம்ம வீட்டில் பேசிக்கலான்னு சொல்லிட்டு அங்கே தங்கமயில் பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியனும் சரவணனும் சாப்பிடாம கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க, வசமாக மாட்டிக்கிட்டேன், இன்னைக்கு வீட்டுக்கு போன உடனே கேள்வி கேட்டு அவமானப்படுத்த போகிறாங்க, அதுலேயும் மாமா என் மேலே ரொம்பலாம் கோவமாக இருப்பாங்க, என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியலையே, நான் படிக்கலன்ற உண்மைலாம் இன்னைக்கு தெரிய போகுது, என் அம்மாவால் நான் இன்னைக்கு அவமானப்பட்டு நிற்க போகிறேன், பொய் சொல்லி இப்படி கல்யாணம் செய்ய வேண்டான்னு சொன்னேன், யார் கேட்டாங்க, இப்போ நாளை தன்னை தலை குனிஞ்சு நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே நிற்கிறாங்க தங்கமயில். ஹோட்டலில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேற வழி இல்லாமல் பயந்துக்கிட்டே பாண்டியனோட வீட்டுக்கு தங்கமயில் போகிறாங்க. தங்கமயிலை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் கடைக்கு கூட போகாமல் இங்கே இன்னொரு பக்கம் சரவணன் தன்னுடைய வேலைக்கும் போகாமல் தங்கமயில் வரணும், உண்மை என்னன்னு தெரியணுன்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. தங்கமயிலும் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வர இங்கே சரவணன் பாண்டியன் எல்லாரும் கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு அமைதியாக எந்த பதிலும் சொல்லக்கூடாதுன்னு அவங்க ரூமுக்குள்ளே போகும்போது இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, ஏன்பா தங்கமயில், நாங்கள் இருக்கிறத பார்த்தும் பார்க்காத மாதிரி நீ பாட்டுக்கு போகிற, இங்கே வாப்பா உன்கிட்ட நான் பேசி ஆகணும்னு சொல்லி கூப்பிடுறாரு. இங்கே உடனே இங்கே சரவணனும், ஆமா தங்கமயில், என்ன செஞ்சு வச்சிருக்க, நீ பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்க, படிப்புக்கேற்ற வேலைக்கு போகிறேன்னு நான் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன், பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்குற அப்படின்ற நிம்மதி எனக்கு இருந்தது, ஆனால் நீ ஹோட்டலில் வேலை பார்த்துட்ருக்க அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்க. வீட்டில் உள்ள எல்லாரும் அங்கே வந்துடுறாங்க. என்ன நடக்குது, ஏன் எல்லாரும் தங்கமயிலக்காவை திட்டுறாங்க அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது தங்கமயில் பதில் பேசாமல் அழுகுறாங்க. உடனே இங்கே பாண்டியனும், ஏன்பா தங்கமயில், நீ உண்மையாகவே படிச்சிருக்கியா, இல்லை உன் அம்மா சொன்ன மாதிரி நிறையா பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கியா இல்லையாப்பா, எதுக்குப்பா இப்படி எங்களை ஏமாத்துன, ஏன் பொய் சொன்ன அப்படின்னு கேட்க, இல்லை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது உடனே சரவணனும், எப்போ பார்த்தாலும் சொல்கிறதெல்லாம் பொய்யா தான் இருக்குது, அதனால தான் ஆஃபீஸ்க்கு நான் கொண்டு போய் விடுறேன்னு சொன்னப்ப வேண்டான்னு சொன்னியா, நீ உன் இஷ்டத்துக்கு ஹோட்டலில் போய் வேலைக்கு சேர்ந்துட்ட, அங்கே நம்ம சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எங்களை மாதிரியே யாராவது சாப்பிட வந்து நீ ஹோட்டலுக்கு போய் வேலை பார்த்து சம்பாதிச்சு இந்த குடும்பத்துக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன்னு தேவையில்லாமல் பேசினா நாங்களும் அவமானப்பட்டு நிற்கணும், ஏன் தங்கமயில் இப்படி உண்மையை மறைச்ச, என் ஃப்ரெண்டு உன்னை பற்றி சொல்லும் போது கூட என்ன ஏதுன்னு கேட்டேன், நீ பதில் பேசாமல் திரு திருன்னு முழிச்சு, இப்படி ஹோட்டலில் போய் வேலை பார்க்கறதுக்கு பேசாமல் அந்த ஸ்கூல்லையே டீச்சர் வேலை பார்த்துருந்தா கூட மதிப்பாக இருந்திருக்குமே, ஏன் தங்கமயில் இப்படிலாம் செய்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயில் அழுதுகிட்டே நிற்க, இல்லைப்பா எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது, தங்கமயில் படிச்சிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன், அதனால தான் எங்கே வேலைக்கு போகிறதுன்னு தெரியாமல் நாம் சொன்ன உடனே இந்த ஹோட்டலில் போய் வேலைக்கு சேர்ந்துருப்பா, ஏன் தங்கமயில் உண்மையாகவே நீ படிச்சிருக்கியா, இன்னைக்கு நீ உண்மையை சொல்லலைன்னா கண்டிப்பாக இந்த வீட்டில் நீ வாழ முடியாது தங்கமயிலு அப்படின்னு சரவணன் சொல்ல, அதுக்குடனே பாண்டியனும், இப்படி தங்கமயில் பொய் சொன்னதுக்கு அப்புறமா நாம பொறுமையா இருக்கக்கூடாது, பேசாம தங்கமயிலோட அப்பா அம்மாவை வர சொல்லுங்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சுப்போம், அதுக்கப்புறமா தங்கமயில் எதுக்கு வேலைக்கு அங்கே போனான்றதையும் நம்ம தெரிஞ்சே ஆகணும்னு சொல்ல இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே, இல்லை மாமா வேண்டாம் மாமா, நான் உண்மையை சொல்கிறேன், நீங்கள் நினச்ச மாதிரி எங்கள் அம்மா சொன்ன மாதிரி நான் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க காலேஜுக்கெல்லாம் போகல மாமா, படிக்க போக பிடிக்காம வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்படி எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு எதிர்பார்க்கல, இந்த கல்யாணத்தில் இவ்வளோ பொய் சொல்லுவாங்க எங்கள் அம்மானும் எதிர்பார்க்கல, இப்போ நான் படிக்கவே இல்லைன்ற உண்மையை நானே சொல்கிறேன் மாமா அப்படின்னு எல்லாத்தையுமே தங்கமயில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட சரவணன், பார்த்தீங்களாப்பா, உண்மையை சொல்லியிருந்தாலும் நான் தங்கமயிலை கல்யாணம் பண்ணியிருப்பேன், ஆனால் பொய் சொல்லி நம்ம குடும்பத்தையே ஏமாற்றி தங்கமயில் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கான்னு அதுவும் எம்ஏ இங்கிலீஷ்னு சொல்லி ஏமாத்திருக்காங்கப்பா. இதெல்லாம் நம்பி நம்ம எத்தனை இடத்துக்கு தங்கமயிலுக்கு வந்து வேலைக்காக நான் கூட்டிகிட்டு போயிருப்பேன், என்னை அவமானப்படுத்தணும்னே இந்த வீட்டில் உள்ளவங்க நினச்சிருக்காங்க போல. இனி தங்கமயில் கூட நான் வாழ மாட்டேப்பா, தங்கமயில பேசாமல் அவங்க வீட்டுக்கே அனுப்பி வைங்க, இன்னும் கல்யாணம் பண்ணுறதுக்கு என்னென்ன பொய்யெல்லாம் சொன்னாங்களோ தெரியலையே அப்படின்னு ரொம்ப கோபமாக இருந்த சரவணன் இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே உண்மையை சொல்ல எல்லார் முன்னாடியும் தங்கமயில பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. வீட்டை விட்டே வெளியில போக சொல்றாரு. போ தங்கமயிலு, முதல்ல நீ கிளம்பு, உன் வீட்டுக்கு போ, உன் அம்மா சொன்ன பேச்சை கேட்டு குடும்பத்தை ஏமாத்தினால இனி இந்த வீட்டில் நீ பொறுப்பான மருமகளாக இருக்க மாட்டேன், கிளம்பு, வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும்னு ஆசைப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, அப்போ உண்மையை சொல்லியிருக்க வேண்டியதானே, நீயும் உங்கள் அம்மா கூட சேர்ந்து என்னை ஏமாத்திட்டல, உன்னை நம்புனதுக்கு என் குடும்பத்தை அவமானப்படுத்திட்டல அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டே வெளியில போக சொல்றாரு சரவணன். சரவணன் ரொம்ப தெளிவாக தன்னுடைய முடிவை சொல்ல உடனே பாண்டியனும் பதில் பேச முடியாம இந்த தங்கமயில் மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மான்னு எல்லாருமே ஏமாத்திருக்காங்க, இன்னும் என்னெல்லாம் பொய் சொன்னாங்களோ தெரியல, இவங்களை நம்பி நாம தான் அவமானப்பட்டு நிற்கிறோம் அப்படின்னு தங்கமயில் மேலேயும் தங்கமயில் வீட்டில் உள்ள அவங்க அம்மா அப்பான்னு எல்லார் மேலேயுமே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப கோபமாக இருக்காங்க. ஆனால் இங்கே மீனா யோசிக்கிறாங்க, பாவம் தங்கமயில் அக்கா இந்த உண்மையை எங்ககிட்டயாவது சொல்லியிருக்கலாம், அக்கா ஏன் இந்த உண்மையை சொல்லாமல் மறைச்சாங்க, அதனால தான் அவங்களுக்கு வேலைக்கு போகவே பிடிக்காமல் இருந்திருக்காங்க போல, இது தெரியாமல் கண்டிப்பாக வேலைக்கு போகணும்னு சொல்ல போய் அக்கா மனசு ரொம்ப வேதனைப்பட்டிருக்குமே அப்படின்னு தங்க மயிலை நினச்சி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க மீனா. இங்கே தங்கமயில் பொய் சொல்லி ஏமாத்துனதுனால இங்கே சரவணன் இனி தங்கமயில் கூட நான் சேர்ந்து வாழ மாட்டேன்னு எடுத்த முடிவால் எங்கே போகிறதுன்னு தெரியல, அம்மாவால் இப்படி எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கிறேனே, என்னை வீட்டை விட்டே வெளியில் போக சொல்கிறாங்களே அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க தங்கமயில்.